பெண்கள் இவ்வாறு செய்தாலே போதும், மகாலட்சுமி தேடி வருவாள். பெண்கள் மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் ஒரு வீட்டில் பெண்கள் மகிழ்ச்சியாக இருந்தாலே அந்த வீட்டில் செல்வம் எளிதில் சேரும். யார் ஒருவர் தனது மனைவி குழந்தைகளை மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறார்களோ அவர்களை தேடி செல்வம் வரத் தொடங்கும். இது பலரது வாழ்க்கையில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. வந்த செல்வத்தை மதிக்க வேண்டும், வராத செல்வத்தை நினைத்து ஏங்கக்கூடாது. எனவே மகிழ்ச்சியாக இருங்கள், மகாலட்சுமி வீடு தேடி வருவாள். பெண்கள் மங்களகரமாக இருக்க வேண்டும். பூ வைத்து பொட்டு வைத்து இருப்பது பெண்களுக்கு அழகு. பெண்கள் நெற்றியில் பொட்டு வைக்காமல் பூஜை செய்யக்கூடாது. பெண்கள் வளையல் அணியாமல் எதையும் பரிமாறக்கூடாது. பெண்கள் மூக்குத்தி, வளையல், மெட்டி இவைகள் அணியாமல் இருக்கக்கூடாது. தங்கம் எனப்படும் சொர்ண மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் அதை இடுப்புக்கு கீழே பெண்கள் அணியக்கூடாது. அதிகமாக கிழிந்த துணிகளை உடுத்தக்கூடாது. துணிமணிகளை உடுத்திக்கொண்டே தைக்கவும் கூடாது. உப்பை தரையில் சிந்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அரிசியை கழுவும் போது தரையில் சிந்தக்கூடாது. அடுத்து நல்ல ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ஆர் கிரியேஷன்ஸ். நன்றி, வணக்கம்.